பேலியோ டயட்டில் நம்ம உடம்பு குளுக்கோஸை தவிர்த்துட்டு கொழுப்பை சக்தியாக மாற்றுது. அதுக்கேற்ற மாதிரியான ஒரு டயட் பேட்டர்ன் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த கொழுப்பை சக்தியாக மாற்றுறதுக்கு பேர் தான் கீட்டோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து KETONE BODIES மூலியமாக நடக்குது. இந்த KETONE BODIES தான் நம்ம பிரெயினுடைய ஃபேவரைட்டு எனர்ஜி சோர்ஸ். நவீன மருத்துவத்தில் கொழுப்பை தவிர்த்துட்டு கார்பு தான் அதிகமாக வந்து சாப்பிட சொல்லி ஒரு பேட்டர்ன் இருக்குது. இதனால் என்ன ஆயிடுச்சு, நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக இதே மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டு அதனால் உடல் பருமன், சர்க்கரை வியாதி அப்படின்ற பல பிரச்சனைகள், அதாவது தொற்றா நோய்கள் அப்படின்னு சொல்லப்படுற நான் கம்யூனிகபிள் டிசீஸில் வந்து நிற்கிறோம். இதை வந்து இப்படி கூட நம்ம வந்து ஒரு அப்ரோச் பண்ணலாம். இந்த மாதிரி தொடர்ந்து அதீத கார்போஹைட்ரேட்டாக சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுடைய இளைஞர்களுக்கு கூட இப்போ மனநல பிரச்சனைகள் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நம்ம மனசையும் கட்டுப்படுத்தும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஆல்டர்னேட்டிவாக நம்ம சொல்கிற லோ கார்ப் டயட்டை வந்து நம்ம முன்னோர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த காலத்தில் தொடர்ந்து உணவு கிடைக்காது. அதனால ஃபேட் ஸ்டோரேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஃபேட் ஸ்டோரேஜில் என்ன ஆகுது, நம்மளோட ஃபேட் வந்து பேர்ன் ஆகுது. அதனால் நம்ம உடம்பு ஃபேட்டை பேர்ன் பண்ணுறதுக்கு அழகாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கு. ஜெனட்டிக்காகவே அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அவங்க சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா அதிக கொழுப்பு, அதிக புரோட்டீன், நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகள், பழங்கள், ஸ்டார்ச்சுக்கு கொஞ்சம் கிழங்கு வகைகள், இந்த மாதிரி தான். ரீஃபைன்டு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே அவங்க சாப்பிட்டதே கிடையாது. வேட்டைக்கு போய் வேட்டையாடணும்னா அதிக உடல் வலிமை வேணும். அதனால் அவங்க எவ்வளவு சாப்பிட்டாலும் ரொம்பவும் ஹெல்த்தியாக தான் இருந்தாங்க. ஆனால் அந்த சாப்பாட்டில் அவங்களுக்கு அதிகமாக இருந்தது கொழுப்பு தான் அப்படின்றத நாம் நல்லா மனசில் வச்சுக்கணும். அவங்களுக்கு தொடர்ந்து உணவு கிடைக்கலன்னா கூட நிறைய நாள் சாப்பிடாம இருப்பாங்க, நிறைய நேரம் சாப்பிடாமலாம் இருப்பாங்க. அவங்களுக்கு உடம்புல எங்க இருந்து சக்தி கிடைச்சது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விடைதான் கீட்டோன். இந்த கீட்டோன் என்ன பண்ணுது அப்படின்னா, உடல் குளுக்கோஸை எரிச்சு சக்தியா மாத்துறதுக்கு பதிலாக குளுக்கோஸ் இல்லாத நேரத்துல கொழுப்பை எரிச்சு நமக்கு சக்தி கொடுக்குது. அதுதான் அந்த கீட்டோன்களுடைய முக்கியமான வேலை. மாவு சத்து சாப்பிட்றதை நிறுத்தின உடனே மாவு சத்துக்கள்லாம் கரைஞ்சி போய் எரிஞ்சு போய் உடம்புல சேர்த்து வச்சப்பட்டிருக்க அந்த கிளைக்கோஜன் டேங்க்கும் எல்லாம் எரிஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய கொழுப்பு எரிய ஆரம்பிக்குது. அதுக்கு அந்த KETONE BODIES தான் ஹெல்ப் பண்ணுது. அந்த ப்ராசஸை தான் கீட்டோசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த KETONE BODIES கீட்டோசிஸ் பற்றி இன்னும் அதிகமாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.